இப்போ நம்ம திருச்செந்தூரில் இருக்கோம். திருச்செந்தூரில் என்ன விசேஷம்னா, இன்றைக்கி வந்து புரட்டாசி மாத பௌர்ணமி. இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியில், அதாவது பௌர்ணமி பௌர்ணமி விசேஷம்தான். இந்த புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு நம்ம வந்திருக்கோம். அதாவது இது வேண்டுது, இதில் என்ன இதுனா, என்ன ஒரு விசேஷம்னா, நம்ம வந்து எல்லா ஊர்லேருந்தையும் மக்கள் வர்றாங்க. சென்னை, திருப்பூர், மேல்மருவத்தூர், இந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து எல்லா ஊர்லேருந்துமே மக்கள் வர்றாங்க. வந்துட்டு அதாவது கடற்கரை மணலில் வந்து தீபங்கள், நெய் தீபம் போட்டு பூவெல்லாம் சுற்றி அலங்காரம் பண்ணி நெய் தீபம் போட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம் எல்லாம் காமிச்சு முருகனை நினச்சி வந்து அவங்க வந்து வேண்டுதல் வைக்காங்க. ஆனால் அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கடற்கரையில் வந்து விளக்கு போட்டுட்ருக்காங்க. விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு அவங்களோட பிரார்த்தனையை சொல்லி வேண்டுதலை சொல்லி அவங்க வந்து சாமி கும்பிட்றாங்க. அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் கடலில் போய் நீராடிட்டு சாமி தரிசனத்துக்காக போய் சாமி கும்பிட்டுட்டு அவரை முருகனை வந்து நல்ல முறையில் தரிசனம் பண்ணிவிட்டு அவங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்திச்சுட்டு அவங்க அவங்க சந்தோஷமாக எல்லாருமே போகிறாங்க. இப்படி வந்து பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போடுறது வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு போட்டு அவங்களோட தேவைகள், அதாவது அவங்களோட மனக்குறைகள் எல்லாமே நிறைவேறிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி கடன் தொல்லை, பிள்ளை வரம், அதாவது குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க குழந்தை கிடச்சிருக்கு, கடன் தொல்லையிலேருந்து மீண்டிருக்காங்க, வேலை கேட்டு வந்தவங்க வேலை கிடச்சிருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் அவங்களோட அவங்களுக்கு என்ன பிரச்சனைகளோ அதை வேண்டி வரும்போது எல்லாமே நிறைவேறிருக்குங்கிறத சொல்கிறாங்க. அவங்கவுங்க அனுபவத்தில் வந்து சொல்கிறாங்க.
வணக்கங்க்கா. உங்க பேர் என்னதுக்கா?
ம். திருச்செல்விங்க.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
திருப்பூர் கேசெட்டி வளையத்துலேருந்து வரேங்க.
திருப்பூர்.
ஆமாங்க.
மாசம் மாசம் வர்றீங்களா இங்க? எப்படி?
ஆமாங்க. இப்போ 6 மாசமா வந்துட்ருக்கோம்.
ஆ,
நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா வருஷம் வருஷமா திருச்செந்தூருக்கு மாலை போட்டு வந்துட்ருக்கேன்.
மாலை போட்டு வந்துட்டு இருக்கீங்க. எது தை மாசம் தைப்பூசத்துக்கா இல்லைன்னா?
ஆமாம். இல்லை, மார்கழியில் போட்டுருவோம்.
மார்கழியில போடுவீங்க. ஆ ஆ ஆ
மார்கழியில் போட்டுருவோம். போட்டு நாங்கள் 21 நாள் விரதம் இருந்து வருவோம்.
இருந்து ஆ ஆ திருப்பூர்ல இருந்து. ஆ ம் ம்
திருப்பூர்லேருந்து வருவோம். இப்போ வந்துட்டு நாங்கள் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்துட்ருக்கோம்.
வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஏதாவது வேண்டுதலுக்காக வர்றீங்களா இல்ல என்ன?
ஆமாங்க.
ஆ ஆ
வேண்டுதல் வச்சு வந்தோம். இப்போ ஓரளவுக்கு ப்ராசஸ் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நல்லாவும் முடிஞ்சிருச்சு. ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ சரி சரி. டெய்லி இப்போ 3 விளக்கு தான் போடுவீங்களா இல்லைன்னா எத்தனை விளக்கு அந்த நேர்த்திக்கடன் அந்த மாதிரி இருக்கா?
இப்போ நம்மளுக்கு இஷ்டம்தான். 9 விளக்கு போட்டுக்கலாம், 3 விளக்கு போட்டுக்கலாம், 5 விளக்கு போட்டுக்கலாம், 7 விளக்கு போட்டுக்கலாம்.
ம். சரி சரி சரி.
ஒத்தையில முடிகிற மாதிரி விளக்கு போட்டுக்கலாம்.
முடியிற மாதிரி.
ம்.
ஒத்தையில முடியிற மாதிரி போடணும். இப்போ 6எல்லாம் போடுறாங்களா?
ஆமாம்.
அது வந்து
கார்த்திகை தீபத்துக்கு அந்த கார்த்திகேயன் தானே, 6 படையன்னா 6 விளக்கும் போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா, 6 போடுறாங்க. நீங்க வந்து 3 போட்டிருக்கீங்க.
நாங்கள் போட்டோம்.
ம்.
ஸோ அணைஞ்சிருச்சு.
ஆ, இது வச்சுக்கிறது.
அதனால எரியறது மட்டும் நாங்கள் எடுத்து எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ சரி சரி சரி. இப்போ நீங்க மட்டும் உங்க கூட ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து வந்தீங்களா என்ன?
இல்லை, நாங்கள் வந்து கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, எங்கள் ஊர்ல இருந்து அந்த மாதிரி நாங்கள் ஒரு 6-7 பேர் வந்திருக்கோம்.
ஆ ஆ. ஓ,
எல்லாம் இப்போ ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. எல்லாம் விளக்கு போட்டுட்டு தான் போயிருக்காங்க.
இது வேன்ல பஸ்ல இந்த மாதிரி பஸ்லயே வந்துருவீங்க.
இல்லை, நாங்கள் பஸ்ஸில் இருந்து தான் வந்து.
சரி சரி சரி. வர வர நல்லா இருக்குது முருகன்ட்ட வர வர நல்லா இருக்குது.
எங்களுக்கு வர வர நல்லா இருக்கு. நான் நிறைய வேண்டுதல் வச்சுருந்தேன்.
ஆ ஆ
ஸோ ஒவ்வொன்றா ப்ராசஸ் ஆயிடுச்சு.
ஆ
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80 1 லட்ச ரூபாய் கட்ட நம்மளுக்கு கடன் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
என்னடா நம்ம செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆ
ஸோ இப்போ டோட்டலாக இல்லை, எனக்கு ஒரு 8,000 ரூபா தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ ஆ இருக்குது. ஆ சரி.
எல்லா விஷயமும் சரி.
ஆ ஆ
எனக்கு இங்கே எனக்கு வந்துட்டு நல்லாவே நான் நினச்சது எல்லாமே நல்லாவே எனக்கு நடக்குது.
நடக்குது முருகன்ட்ட. எல்லா மாசம் இப்ப 6 மாசமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்க.
6 மாசமும் தொடர்ந்து வந்தது.
தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி சரி.
எப்படி சொல்கிறது, ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் வந்தால் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ஹாப்பியா இருக்கும். ஆ, அதாவது ஒரு பிறந்த வீட்டுக்கு வர ஒரு சந்தோஷம்.
அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பௌர்ணமி வந்தால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
ஆ ஆ அதேதான் அதேதான். சரி சரி. நீங்க உங்க சொந்தக்காரங்க வந்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த மாதிரி வந்தீங்களா?
எப்படி சொல்கிறது, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்து தான் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தா.
ஆமாம், சொந்தக்காரங்களாம் அம்மா வருவாங்க, என் பையன் வருவான்.
ஆ ஆ சரி சரி.
நாங்கள் மாலை போட்டாங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் பையனையெல்லாம் அவங்க வருவாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ எல்லாம் அவங்க அதனால் அவங்க வர்றதில்ல.
ஸ்கூல்ல இது இருக்கா?
அம்மாவும் கொஞ்சம் வயசாயிடுச்சு, இவ்வளோ தூரம் பஸ்ஸில் உட்காந்து வர்றதில்ல.
ஆ, வர முடியாது.
அதனால் நாங்கள்லாம் ஒரே பக்கத்து பக்கத்து வீடு, ஒரே ஏரியாவிலேருந்து தான் வந்தோம்.
ஆ ஆ வருவீங்க. வந்து முருகனை பார்த்துட்டு காலையில விடிய காலை குளிச்சுட்டு சாமி
ஆமாங்க. இப்போ ஒன்று கொஞ்ச நேரம் 2 மணி போல் நாங்கள் கடலில் குளிச்சுட்டு ஒரு 3 மணி போல் லைனில் நின்றுடுவோம்.
ம் ம்
காலையில் முதல் தரிசனம் பிரம்ம முகூர்த்த தரிசனத்தை பார்த்துருவோம்.
பார்த்துட்டு அப்படி அப்படி கிளம்பிடுவீங்க.
கிளம்பிடுவோங்க. கிளம்பிடுவோங்க.
அப்ப இன்னைக்கு காலையில கிளம்பி வந்தீங்க ஊர்ல இருந்து?
ஆமாங்க, இன்னைக்கு காலையில் கிளம்பி வந்தோம்.
ஓ, சரி சரி.
நைட்டு பௌர்ணமிக்கு இங்கே வந்துட்டோம்.
பௌர்ணமிக்கு வந்துடுவீங்க.
எப்போவுமே இப்படி தான் வருவாங்க நாங்கள்.
இப்படிதான் வருவீங்க.
ஆமாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வர்றது.
சரி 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 சரி.
எங்களுக்கு ஒரு ஹாப்பி.
சரி, இது வந்து இப்போ வந்து நீங்க வந்து இந்த பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள், பார்த்துக்கிட்டு இருக்க பக்தர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா கேட்பாங்க. அதாவது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கவலைகள் இருக்கும், ஒவ்வொரு கஷ்டங்கள்.
ம்.
எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
யாருக்காவது அது பணக்கார, ரொம்ப பணக்காரங்களுக்கு ஒரு கவலை இருக்கும், ரொம்ப ஏழையா இருக்கவங்களுக்கு கவலை இருக்கும், நடுத்தர மக்களுக்கும் அவங்கவுங்களுக்கு தக்கன அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்குலாம் நீங்க வந்து என்ன சொல்றீங்க உங்களோட அனுபவத்துல?
நம்மளோட நம்பிக்கை தாங்க முதல்ல காரணம்.
ம், ம்.
நம்ம இதை நம்புறோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
எனக்கு இது நடந்துருச்சு, எனக்கு முருகர் இருக்காருன்னு நான் நம்புறேன்.
ஆ, ஆ.
அந்த நம்பிக்கை தான்.
அதாவது இப்ப வந்து எவ்வளோ ஜனங்கள் இப்ப ரொம்ப வந்திருக்காங்க. இப்ப எல்லாரும் வரும்போது எல்லாத்துக்குமே இந்த டிவில வந்து ஒவ்வொரு யூடியூப்லயும் வந்து இந்த மாதிரி போடுவாங்க. இப்படி முருக பௌர்ணமிக்கு வந்து திருச்செந்தூர்ல போய் கடல்ல போய் மணல்ல போய் விளக்கு போட்டா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நீங்க சொன்ன அந்த ஒரு விளக்கங்கள் எல்லாமே வந்து ஒரு ஆத்ம திருப்தி அளிக்கும். அப்போ அவங்களுக்கும் வந்து செய்யணும்.
கண்டிப்பாங்க.
அதாவது ஏதாவது ஒரு கோயில் போனா நம்மளோட கஷ்டம் தீருமான்னு இப்போ உள்ள மக்கள் எல்லாமே நினைக்கிறாங்க. மிந்திலாம் இந்த அளவுக்கு கிடையாது.
ம்.
ஆனா இப்ப வந்து வர்ற எல்லாருமே வந்து இந்த மாதிரி வந்து நம்ம விளக்கு போட்டா எந்த கோயிலுக்கு போனா நம்மளோட கஷ்டங்கள் தீரும்.
இப்ப இருக்க இருக்க இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா தான் ஆயிட்டு இருக்காங்களே தவிர கம்மியா ஆகல.
ம். கம்மி ஆகல. ஆ.
இப்ப 30 விளக்கு போடுற இடத்துல 50 விளக்கு போட, 50 பேர் விளக்கு போட, 50 பேர் விளக்கு போடுற இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் விளக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆஹா. போடுறாங்க. போடுறாங்க. ஆ, ஆ.
கோயில் சுத்தி பாத்தீங்கன்னா விளக்கு தான் போட்டுட்டு இருக்காங்க.
போட்டுட்டு இருக்காங்க. ஆ.
அப்ப வந்து அவங்க நம்புறது நடக்குது.
நடக்குது கண்டிப்பா.
அதனாலதான் வந்துட்டு நிறைய பேர் வராங்க.
ஆ.
ஸோ நான் நம்பி வந்த என்னோட நம்பிக்கை வீண் போகல, எனக்கு அப்படியே எல்லாமே நடந்தது.
ம், ம். ம்.
ஸோ முன்ன இருந்ததோட இப்போ நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன்.
அதே மாதிரி நீங்களும் வாங்க, உங்களோட மனசுல என்ன குறைகள் இருக்கோ, உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அதை வந்து முருகன்கிட்ட சொல்லி வேண்டுதல் செய்து அந்த நெய் தீபம் போட்டு வழிபட்டு முருகனை தரிசிட்டு வாங்க. உங்களோட குறைகளும் நீங்கும்.